தேசிய மக்கள் சக்தியின் நிர்வாக அலுவலகம் யாழ் வடமராட்சி கிழக்கு தாழையடி பகுதியில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட பலர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இந்த ஏப்ரல் மாதம் ஆகின்ற பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல் வரப்போகுது. எடுத்து நாங்கள் அந்த பிரதேச சபையின் மூலமாக நல்ல வேலைகள் செய்வோம். மாகாண சபை தேர்தலை நாங்கள் நடத்துவோம். மாகாண சபை தேர்தல் என்பது இந்த 13வது திருத்தத்தின் கீழ் இருக்கின்ற ஒன்று. அப்ப அதனால வேண்டி மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்பது இந்த மாகாண சபையின் கீழ் தான், இந்த 13வது திருத்தத்தின் கீழ் தான் நடைபெறும் என்பதை இன்றைக்கு 13 தருமா இல்லையா என்று கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்ற போலி அரசியல்வாதிகளுக்கு, போலி தேசியவாதிகளுக்கு நாங்கள் சொல்லுகின்ற பதில். நாங்கள் சொல்லுகின்றோம் என்னன்னு கேட்டா, இது நாள் வரைக்கும் வந்த சட்டங்கள், திட்டங்கள், அரசியல் அமைப்பு எல்லாமே எங்களுடைய விருப்பம் அல்ல, உங்களுடைய விருப்பம் அல்ல, ஆளும் தரப்பினருடைய விருப்பம். இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் ஆண்டவர்கள் வேறு யாரும் அல்ல, முதலாளித்துவ ஆட்சியாளர்கள். அனைவருடைய கருத்துக்களும் உள்வாங்கப்பட்ட இந்த நாட்டுக்கு நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான மக்களுக்கு சார்பான புதிய அரசியல் அமைப்பொன்றை கொண்டு வர வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடு.